Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை, சங்கரா ஆர்கொலோ சதுரர் அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன். யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோவில் கொண்ட எம் பெருமான் திருப்பெரும் துறை உறை சிவனே, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய், யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. எனது சித்தத்தையே திருக்கோவிலாகக் கொண்டு எழுந்தருளிய எம் தலைவனே, திருப்பெரும் துறையில் வீற்றிருக்கும் பெருமானே, எம் தந்தையே ஈசனே, எனது உடலை இடமாகக் கொண்டவனே சங்கரனே, எனக்கு நீ கொடுத்தது உன்னை, அதற்கு ஈடாக என்னை நீ ஏற்றுக்கொண்டாய். யான் முடிவு இல்லாத பேரின்பத்தை அடைந்தேன். ஆயினும் நீ என்பால் பெற்றது என்ன? ஒன்றும் இல்லை. இக்கொள்ளல் கொடுத்தல்களைச் செய்த நாம் இருவரில் திறமையுடையவர் யார்? இந்த பெரிய உதவிக்கு நான் ஒரு கைமாறும் செய்ய இயலாதவனாக இருக்கிறேன் என்பதாக திருவாசகப் பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 42வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். காம்பீரியம் பரிகாபதம் கணதிருத்திகி பிராகாரா உத்யத் குணஸ்தோமசாப்தபலம் கணேந்திரிய சயோ துவாராணி தேகி ஸ்திதக வித்யா வஸ்து சம்ருத்தி ரித்யகில சாமக்ரி சமேதே சதா துர்காதி பிரியதேவ மாமக மனோதுர்கே நிவாசம் குரு. தொடர்வது பாடலின் பொருள். துர்க அதிப்பிரிய தெய்வ, அடைய முடியாத கோட்டையினுள் வசிப்பதில் மிகவும் பிரியமுள்ள தேவனே, காம்பீரியம் ஆழம் காண முடியாத தன்மையை, பரிகாபதம் அகழியாக உடையதும், கனதிருத்திகி திடமான தைரியத்தை, பிராகாராகா மதிலாக உடையதும், உத்யத் குணஸ்தோமக ச மேலோங்கி நிற்கும் நற்குணங்களின் கூட்டத்தை, ஆப்த பலம் நட்பு பூண்ட சேனையாகவும், தேகே ஸ்திதக தேகத்தில் உள்ள, கணேந்திரிய சக திடமான இந்திரிய சமூகத்தை துவாராணி வாயில்களாகவும் வித்யா ஞானத்தை வஸ்து சம்ருத்திகி தேவையான பொருள்களின் நிறைவாகவும் இதி இங்ஙனம் அகில எல்லா சாமக்ரி சமேதே பொருத்தமான அங்கங்களுடன் கூடியதுமான மாமக மனோதுர்கே என்னுடைய மனதாகிற கோட்டையில் நிவாசம் சதா குரு வசித்தலை எப்போதும் செய்து அருள்வீராக. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. இதற்கு முன்னால் நாம் பார்த்த பாடல்களிலெல்லாம் மனத்தை மத்தாகவும் மனத்தை அமிர்த கலசமாகவும் பாடிய ஆதிசங்கரர் இப்பாடலில் மனதை கோட்டையாக வர்ணிக்கிறார். அதாவது அடைக்க முடியாத கோட்டையினுள் வசிப்பதில் மிகவும் பிரியமுள்ள தேவனே. அந்த கோட்டையானது எப்படி இருக்கிறது? ஆழம் காண முடியாத தன்மையை உடைய அகழியாக இருக்கிறது. திடமான தைரியத்தை மதிலுக்கு ஒப்பிடுகிறார். நம்மிடம் உள்ள நற்குணங்களின் கூட்டத்தை நட்பு பூண்ட சேனையாக வருணித்து தேகத்தில் உள்ள திடமான ஐம்பொறிகளை வாயில்களாகவும் இறை பக்தியின் மூலம் நாம் பெற்ற ஞானத்தை தேவையான பொருள்களின் நிறைவாகவும் கூறி இங்ஙனம் எல்லா பொருத்த அங்கங்களுடன் கூடியதுமான என்னுடைய மனமாகிய கோட்டையில் வசித்தலை எப்போதும் செய்தருள்க என்று இறைஞ்சுகிறார். முறை பிறழாத எந்த திடத்தால் மனது, பிராணன், இந்திரியங்கள் ஆகியவற்றின் தொழில்கள் யோகத்தில் சேர்ந்து காணப்படுகின்றனவோ அதுவே சாத்விகம், அதுவே கணதிருத்திகி என்ற பொருளாகிறது. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் 33வது பாடலில் கூறுகிறார். துர்காதிப்ரிய தேவ என்ற சொல்லுக்கு அடைய முடியாத கோட்டையில் வசிப்பதில் மிகவும் பிரியமுள்ள தேவனே என்றும் பொருள் கொள்ளலாம். துர்கா தேவியிடம் மிகுந்த பிரீத்தி உள்ளவரே என்றும் பொருள் கொள்ளலாம். இவ்வாறாக மனமாகிய கோட்டை திடமான தைரியம் என்னும் மதில் சுவர்களால் அழகான கோட்டை எழுப்பப்படுகிறது. கோட்டைகளைச் சுற்றி ஆழம் காண முடியாத அகழிகளும் உள்ளது. கோட்டைகளின் வாயிலாக ஐம்பொறிகளும் உள்ளது. நற்குணங்களின் கூட்டமாக நல்ல சேனைகள் வர்ணிக்கப்படுகின்றது. நாமும் நமது மனமாகிய கோட்டையில் ஆழம் காண முடியாத தன்மையை உடைய மகாராஜாவான சிவபெருமானை எழச் செய்வோம். மனமாகிய கோட்டையில் எழுந்தருளி இருக்கும் சிவபெருமானை பற்றிய இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
गाम्भीर्यं परिकापतम्, गाम्भीर्यं परिकापतं गणधृति प्राकार उद्यद्गुणस्तोम, प्राकार उद्यद्गुणस्तोम साप्तबलं गणेन्द्रियचयो, साप्तबलं गणेन्द्रियचयो द्वाराणि देहे स्थिता, द्वाराणि देहे स्थितः। विद्यावस्तु समृद्धिर्यत् अखिल, विद्यावस्तु समृद्धिरित्यखिल सामग्री समेते सदा, सामग्री समेते सदा दुर्गादिप्रिय देवमामगमनो, दुर्गादिप्रिय देवमामगमनो दुर्गे निवासं कुरु, दुर्गे निवासं कुरु, दुर्गे निवासं कुरु।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் பல்லவர் மரபில் வந்தவர். குறுநில மன்னராக காஞ்சிபுரத்தில் அரசாட்சி செய்து வந்தார். அவர் தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் வல்லவராக இருந்தார். சிவபெருமானின் தொண்டிலேயே உள்ளம் முழுமையாக ஈடுபட்டதால் அரசாட்சியை வெறுத்த அவர் தமது மகனுக்கு பட்டம் சூட்டினார். சிவத்தலங்கள் தோறும் புனித பயணம் சென்று வெண்பா ஒன்று பாடி இறைவனை துதித்து வந்தார். தில்லை சென்று அங்கும் ஒரு வெண்பா பாடி நடராஜ பெருமானை உள்ளம் உருகி வழிபட்டார். இவர் செந்தமிழில் பாடிய வெண்பாக்கள் 11ஆம் திருமுறையில் அடங்கும். பிறவி எடுத்ததன் பயன் பெருமானை பாடி உய்வதற்கே என்று வெண்பா பாடி வந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் இறுதியில் சிவபெருமானின் திரு அருளை பெற்று அவருடைய திருவடி தாமரையை அடைந்து முக்தி பெற்றார். நாமும் இறையடியார்கள் அருளிச் செய்த பாடல்களை பொருள் புரிந்து படித்து சிவனருள் பெற்று உய்வோம்.
இந்நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ந்து சிவானந்த லகரியின் 42வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.